ரொம்ப சூப்பரான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சந்திரா வந்து யோசிக்கிறாங்க, ரேவதி இப்படியே வந்து அடிக்கடி வந்து அந்த குடும்பத்தோடு வந்து பேசிக்கிட்டே இருக்கிறது சரி வராது. பொண்ணுக்காக மாப்பிள்ளையை ஏற்றுக்க வேண்டிய நிலைமைக்கு உண்டாகலாம், இல்லை ரேவதி இந்த வீட்டை விட்டு போகலாம். இந்த ரெண்டு விஷயத்தில் என்ன நடந்தாலும் ராஜாவுக்கு சந்தோஷம்தான். அந்த குடும்பத்துக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் என்றைக்குமே வரக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம இப்போ மாதம் வந்து திட்டம் போடணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சந்திரா. அப்படின்னு பார்த்து, பாத்தியாக்கா உன் பேச்சை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க. நேற்று வரைக்கும் நீ ஒரு கோடு கிழிச்சனா அப்படியே பேசாமல் வந்து நிற்பாங்க. ஆனால் இன்னைக்கு உனக்கே புத்துமதி சொல்கிற அளவுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாரும், ஏன் சுவாதி கூட வாயை திறந்து அம்மா உனக்கெல்லாம் வந்து எதுக்குமா அறிவுங்கிற மாதிரி கேட்காம கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி ஒரு நிலைமைக்கு ஆயிட்டோம். இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேனே, அந்த அபிராமியோட பையன்தானே. ஆமாம் சந்திரா, நீ சொன்ன, இப்போ என்னங்கிற ரேவதியை உன்னால் தடுத்து நிப்பாட்டாமல் போயிடுச்சு பார்த்தியா. உன் பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னால் என்ன பண்ண முடியும்? ஓவராக பேசினாலும் நம்மளால் எதுவும் மாற்ற முடியாது. கார்த்தி ரேவதியோட புருஷன், அதை மாற்ற முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், மாற்ற முடியாது தான். ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சே ஆகணும். சும்மாவே அவள் அந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. ரேவதி என்னை பிடிச்சி கண்ணா அப்படின்னான்னு சந்தர்ப்பம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்து வெளுத்தெடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சந்திரா இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அக்கா இப்பயாவது சொல்கிறேன், என் பேச்சை கேளு. கஷ்டம்தான், ஒரு வாட்டி சொன்னால் ரெண்டு வாட்டி சொன்னால் கிடையாது தான். ஆனால் மூணாவது வாட்டி சொன்னால் அவள் யோசிப்பா, நாலாவது வாட்டி சொன்னால் அவள் கொஞ்சம் மனசு மாறுவா. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம காரியத்தை வந்து சாதிச்சாகணும். எப்படி சொல்கிறேன்னா, கார்த்தியே ராஜாவாக இங்கே வேஷம் போட்டு எத்தனை வாட்டி நம்மளை ஏமாற்றிருக்காங்க. அவனுக்கு இருக்கிற நம்பிக்கை கூட அவன் வந்து உனக்கு இல்லாமல் போயிடுச்சு. அவன் இங்கே ஓ மனசை மாற்ற முடியும்னு பொய்யா வந்து திட்டம் போட்டு நாடகம் பண்ணி அவன் குடும்பத்தை வந்து இங்கே ஒன்று சேர்க்கணும்னு பர்ஃபார்ம் பண்ணுறான்னா, ஏன் உன்னால் இது மாதிரி நாடகத்தை வந்து செயல்படுத்த முடியாது? நீ யாருன்னு நினச்ச? நீ சாமுண்டேஸ்வரிக்கா? நீ சாமுண்டேஸ்வரி அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நிச்சயம் சந்திரா ஏதாவது ஒரு திட்டம் போடுவா. அது மாதிரி திட்டம் போட்டால் நீ ஏதாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக சமாளி. இப்போ நான் உள்ளே இருக்கேன், அதனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு யோசனை வந்து வரலாம். நான் உள்ளே இருக்கிறதுனால அந்த குடும்பத்தை வந்து நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும். என் ஃப்ரெண்டோட நம்பர் வந்து வச்சுக்க, ஏதாவது பிரச்சனைனா அவருக்கு ஃபோன் அடி, அவரையும் நான் வர சொல்லியிருக்கேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி இருந்தாலும் என்ன உன்னால் இங்கேருந்து கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறத நினச்சாலே எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது.
இது எல்லாமே தற்காலிகம்தான், பார்த்துக்க கொஞ்சம் உஷாராக இருங்கிற மாதிரி சொன்னோன்னே அக்கா இந்த பக்கம் சந்திரகலா வந்து கேட்குறாங்க, நான் என் முடிவை சொல்லிட்டேன், உன் முடிவு என்ன? இந்த குடும்பத்துக்காக நீ எப்போதும் நல்லது தான் யோசிக்கிற, அதனால கண்டிப்பாக உன் பேச்சை கேட்காம இத்தனை நாள் இருந்ததுக்கு நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு அக்கா. உனக்கு நான் புரிய வைக்கணும் தான் முயற்சி பண்ணேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீ என்னை தப்பாக நினச்சதுக்கான காரணமே அந்த கார்த்தி தான். அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு மன்னிப்பு கேட்குற? உன் இடத்துல நான் இருந்திருந்தா கூட இப்படி தான் நடந்திருக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க. என் தங்கச்சினா தங்கச்சி தான், இப்படியெல்லாம் உன்னை நம்ப வச்சு ஏமாத்துறதுனால தான் நான் இத்தனை நாளாக வந்து இந்த வீட்டில் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன்னு சந்திரா கேவலமாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி கோவமாக இருக்கனால அவங்களுக்கு சரியாக வந்து தெரில. எதுவாக இருந்தாலும் உன் பொறுப்பு, ரேவதியை சம்மதிக்க வச்சு கையெழுத்து வாங்க வேண்டியது என் பொறுப்பு, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரிக்கிட்ட அவங்களும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் இந்த விஷயத்த காளியம்மாட்ட வந்து சொல்லணும், அதுக்கு முன்னாடி வழக்கறிஞரை பார்க்கலான்னு சொல்லிட்டு வழக்கறிஞரை வந்து பார்க்குறாங்க. என் அக்காவோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, என்ன ஆச்சு? ஏன் மேடம் அவங்க பிரியணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? குடும்பத்தில் 1000 பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அவன் நல்லவனே கிடையாது அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக வந்து பேசுகிறாங்க. இன்னொன்று எங்களுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கி தரணும், முடியும்ல அப்படின்னு சொன்னோன்னே, தாராளமாக மேடம், எங்களால் முடியாதான் என்ன, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நான் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியே வந்து செஞ்சு தரேன். இப்போ சீக்கிரம் பிரியணும்னா என்ன பண்ணணும்? பொண்ணு மாப்பிள்ளையும் கையெழுத்து போடணும். இதெல்லாம் லேசுப்பட்ட விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து கையெழுத்தும் போட மாட்டாங்க. சரி முதல்ல எங்கள் பொண்ணுக்கிட்ட பேசி கையெழுத்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பேப்பர் தான் கார்த்தி உன் தலையெழுத்தையும் மாற்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சந்திரா வந்து வேக வேகமாக வந்து வராங்க கார்த்தியை பார்க்கலான்னு. என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதிசயமாக இருக்குது, என்ன பொய் சொல்லி ஜெயிச்சிட்டோன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் கையில் வச்சிருக்கேன்ல பேப்பர், இது என்ன தெரியுமா? இதை கேட்டால் நீ ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவ. இத்தனை நாளாக நீ ரேவதியை வந்து தள்ளி வச்சிருக்கல, இனிமேட்டு நீ நிரந்தரமாகவே வந்து தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இப்போ அடுத்தது விவாகரத்து பத்திரத்தை கையில் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? நீ புத்திசாலி தான்டா, நான் எப்படி எப்படியெல்லாம் யோசிப்பேன்னு உனக்கு மட்டும்தான்டா தெரியும், சும்மா சொல்லக்கூடாது, நீ அறிவாளி தான், நான் நல்ல வழியில் பயன்படுத்துகிறேன், நீங்கள் என்னை விட புத்திசாலி, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதை உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்களே மாறுவீங்க, எனக்கு சாதகமாக சில பல முடிவெல்லாம் நீங்களே எனக்கு செய்வீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க, உண்மையை தான் சொல்கிறேன், கூடிய சீக்கிரம் நீங்கள் என் பக்கம் வருவீங்க, அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிய வரும் அப்படின்னு பேசுகிறாங்க. அந்தளவுக்கு உனக்கு நம்பிக்கை இருக்கா? என்னடா எங்கள் அக்காவை நம்ப வச்சு ஏமாத்துற பாரி, என்னையும் ஏமாத்தலான்னு பார்க்குறியா? அது கனவுல கூட நடக்காது. எங்கள் அக்கா என்னையும் என் புருஷனையும் பிரிச்சிருக்கா, அதுக்காக தான்டா இப்படியெல்லாம் பண்ணுறேன். அந்த வலியும் வேதனை என்னன்னு உனக்கும் ரேவதிக்கும் நான் புரிய வைக்கிறேன். உன் பொண்டாட்டிக்கிட்ட கையெழுத்தை வந்து கேட்க போகிறேன், அவள் கண்டிப்பாக வந்து போட்டுருவா. ரேவதியை பற்றி உங்களுக்கு தெரியல, என்ன மாதிரிலாம் ரேவதி சாஃப்டாலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டா. பார்த்துக்கங்க, பொசுக்குன்னு உங்கள் அக்கா கிட்ட உங்களை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையான. கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. டேய், நீ இருக்கிற இடம் எந்த இடம் தெரியுமா? ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்க அப்படின்னு அந்த இடத்துல ஒரு வார்த்தையை வந்து விட்டுறாங்க. என்னது இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்குமோ? அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக நீ என் பேச்சை கேட்டு தாண்டா ஆகணும், உனக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு உன் பொண்டாட்டியை போய் பார்க்குறேன், அவெல்லாம் ஏமாத்துறோம், என் முன்னாடியே அவளால் நிற்க முடியுமான்னு சந்திரா சொல்லிட்டு அப்படியே வராங்க. இன்னைக்கு ரேவதி என்ன செய்ய போகிறான்னு தெரியலையே. அவள் ஏன் ஆல்ரெடி கோபமாக இருக்கா, கார்த்தியை மனசார வந்து ஏற்றுக்கிட்டா. அப்படி இருக்கும்போது என் பொண்ணுக்கு நான் செய்யறது நல்லதா கெட்டதா, இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததே நான் தான். சந்திரா ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து சொன்னதுனால நான் வந்து ஒத்துக்கிற மாதிரி போச்சு. எப்படி இதெல்லாம் நடக்கும், என் குடும்பத்துக்கு நல்ல வழிகாட்டு கடவுளே அப்படின்னு சொல்கிறப்ப மேலேருந்து பூ வந்து பொத்துன்னு விழுவுது. சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து நானும் நடந்துக்கிறேன்னு சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னம்மா மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்தியா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த வீட்டில் அடுத்தடுத்தது என்ன வேணால் நடக்கலாம், எல்லாரும் பொறுமையாக அமைதியாக இருக்கணும். ஏதாவது பிரச்சனைனா இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்காரு, இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், என் ஃப்ரெண்டு எப்போதும் இங்கே வந்துடுவான் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காருப்பா. மாப்பிள்ளைக்கு உள்ளே இருந்தாலும் நம்மளை பற்றி தான் அவர் நினச்சிக்கிட்டு இருப்பார். அது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. சகலைக்கு எப்போதுமே நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் தான் நினைக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, இதை தான் மற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சில பேர் வந்து சாதகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அதை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோடு வந்து வேறு லெவலில் மாசாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.